வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, தேங்காய் எல்லாம் போட்டு ஜூஸு இப்போ தான் அடித்தேன். இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் அடித்தார். எல்லாம் நறுக்கி கொடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி பெரிய வேலை இது செய்கிறது. இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. இது குடித்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்யுங்க. நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ். ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லலாம். ஆப்பிள் போடுவாங்க, நாங்கள் நெல்லிக்காய் போட்டிருக்கோம். நெல்லிக்காய் தான் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நெல்லிக்காய் போட்டிருக்கோம். ஊற்றுங்க. ஒரு கிளாஸ் அடித்தாலே போதும், நல்லா சூப்பராக இருக்கும் ஒரு கிளாஸ். பாருங்க, நல்லா எனக்கு நான் குடித்தேன்னா சளி பிடிக்கும் வேறு. நான் கொஞ்சமாக தான் குடிக்கிறேன், இவர் தான் நிறைய குடிப்பார். அவ்வளோ நல்லது. இந்த வெயில் காலத்தில் எல்லோரும் குடிங்க. ஒரு கேரட் பெரிய கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு பெரிய பீட்ரூட்டு, ஒரு நெல்லிக்காய், ஒரு 10 நெல்லிக்காய் இருக்குமா, 10 நெல்லிக்காய் அடித்ததுக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு பாருங்கள் ஜூஸ். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் இவ்வளோ போட்டு ஜூஸ் அடிச்சிருக்கோம். அவ்வளோ ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் குடிங்க. எல்லோரும் நலமுடன் இருங்க. வெயிலுக்கு இது மாதிரி அடிக்கடி செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது. பீட்ரூட்டு, கேரட்டு, நெல்லிக்காய், தேங்காய் எல்லாம் போட்டு ஜூஸ் அடித்து வச்சுருக்கோம். இந்த குடிக்க போகிறோம். குடித்தா வயிறுக்கு அப்படியே நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த சுகருக்கு நல்லது நெல்லிக்காய் சேர்க்கறதுனால. எல்லா உடம்பு வியாதிகளுக்கும் நல்லது. நீங்களும் செஞ்சு குடிங்க அனைவரும். நன்றி, வணக்கம்.